Hello, welcome back to our Hangover Stories. எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோ.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூரில் Rapido ஓட்டினா ஒரு நாளைக்கு எவ்வளோ ரைடு வருது, அதனால நம்மளால் எவ்வளோ மணி ஏர்ன் பண்ண முடியுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு சேலஞ்சு. டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி ஆகுது. ஸோ வந்து இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் தான் வந்து இதை டேப் பண்ணி ஆன் பண்ண போகிறோம். இப்போ நைன் டுவெண்ட்டி ஆகுதா, நமக்கு வந்து ஃபஸ்ட் ஆர்டர் வந்து எப்போ கிடைக்கிது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டே எண்டில் வந்து நம்மளால் எவ்வளோ வந்து ரைடை கம்ப்ளீட் பண்ண முடியுது, எவ்வளோ வந்து நம்மளால் மணி ஏர்ன் பண்ண முடியுது தஞ்சாவூரில் அப்படிங்கிறத அந்த வீடியோவோட சேலஞ்ச். இப்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஆகுது. தெரியல, இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட் ஆர்டர் வந்து கிடச்சிருச்சு. நம்ம போய் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? இப்போ கரெக்டாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரைடை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ நம்ம அடுத்து செகண்ட் ரைடு வந்து எப்போ கிடைக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆர்டரும் வந்து கிடச்சிருச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் ஃபிஃப்டி ஆகுது. ஸோ நம்ம செகண்ட் ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெண்டு வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மூணாவது ஆர்டருக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம். டைம் வந்து இப்போது டென் ஃபிஃப்டீன் ஆகுது. மூணாவது ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரைடு முடிஞ்சு மூணாவது ரைடு வந்து வந்துருச்சு. ஸோ மூணாவது ரைடு பிக்கப் பண்ண தான் நான் போயிட்டுருக்கேன். பிக்கப் பண்ணிவிட்டு தேர்ட் ரைடு முடிச்சுட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
Thirty minutes later.
இப்போ கரெக்டாக டைம் வந்து டென் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இது வரைக்கும் மூணு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த மூணு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணதுலேருந்து அந்த அமௌண்ட்லேருந்து இப்போ வந்து நூறுரூவாய்க்கு வந்து பெட்ரோல் போட போகிறேன். இப்போ வந்து நான் வந்து ஃபோர்த் ஆர்டர் வந்து வெயிட் பண்ணுறேன். இப்போ டைம் வந்து டென் ஃபிஃப்டி ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஃபோர்த் ஆர்டர் வந்து வந்துருச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுது. ஃபோர்த் ஆர்டர் அட்டன் பண்ண போகிறோம். ஸோ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போது ஃபோர்த் ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ண இடத்துல வந்து திரும்ப ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ஜஸ் வந்து அப்படியே டபுளாக கொடுத்துட்டாங்க. ஃபிஃப்த் ரைடுக்காக வெயிட் பண்ணுறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆகுது. ஸோ ஃபிஃப்த் ஆர்டர் வந்து எப்போ கிடைக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Thirty minutes later.
Last order வந்து லெவன் தேர்ட்டி கம்ப்ளீட் ஆனிச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல் ஃபிஃப்டீன் ஆகுது. ஃபிஃப்த் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆயிட்டு. ஸோ இப்போ தான் வந்து ஃபிஃப்த் ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிருது.
ஸோ நம்ம வந்து இப்போ ஃபிஃப்த் ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ வந்து ஃபிஃப்த் ரைடை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக வந்து ஃபிஃப்த் ஆர்டரையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக டுவெல் ஃபார்ட்டி ஆகுது. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரைடு தான் கிடச்சிது. ஸோ அஞ்சு ரைடு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து சிக்ஸ்த் ரைடுக்காக வெயிட் பண்ணுறோம். அது எவ்வளோ நேரம் கழிச்சு கிடைக்கும்னு தெரியல. Rapido வந்து நம்ம தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் பேக் வந்துட்டு, ஆனால் இப்போ வரைக்குமே வந்து அந்த அளவுக்கு ரீச் இல்லை. ரைடுமே அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. காரணம் என்னன்னா யாருக்குமே வந்து Rapido இருக்குங்கிறதே வந்து தெரியலை. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக தஞ்சாவூர்ல Rapido அவைலபிளாக இருக்குது, கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாலு ரைடு கிடைக்கிறது வந்து டக்கு டக்குன்னு நான் எனக்கு கிடச்சிச்சு. ஒரு டூ ஹவர்ஸ்லேயே நாலு ரைடு கிடச்சிச்சு. ஆனால் ஃபோர்த் ரைட்லேருந்து ஃபிஃப்த் ரைடு கிடைக்கிறதுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதனால் இப்போ சிக்ஸ்த் ரைடு வந்து எவ்வளோ நேரத்தில் கிடைக்குதுன்னு பார்ப்போம். நான் இப்போ ட்ராப் பண்ணியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்க்கலாம், இன்னும் ஒரு ஆர்டர் அட்டன் பண்ணால் நமக்கு வந்து இன்சென்டிவ் கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த் ரைடு வந்து கிடச்சிருச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் ஓ கிளாக் ஆகுது. இப்போதான் வந்து நமக்கு சிக்ஸ்த் ரைடு வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ வந்து நான் ரைடை க அக்செப்ட் பண்ணி சிக்ஸ்த் ரைடை முடிச்சுட்டு திரும்ப நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
Thirty minutes later.
First six order வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு, ஸோ அந்த சிக்ஸ் ரைடை முடிச்சதுனால வந்து ஃபஸ்ட்டு இன்சென்டிவ் வந்து கிடச்சிருக்கு. அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் போயிட்டு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஆறு ரைடு கம்ப்ளீட் பண்ணதுனால நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்சென்டிவ் கிடச்சிருச்சு. ஸோ ஏழாவது ரைடு வந்து எப்போ கிடைக்குது, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆகுது. ஸோ காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன் தேர்ட்டி வரைக்கும் சிக்ஸ் ஆர்டர் தான் வந்து கிடச்சிது. கிடச்சது எல்லாத்தையுமே வந்து அட்டன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ பேலன்ஸ் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ செவன்த் ரைடுக்கு வெயிட் பண்ணுறேன். இப்போ நமக்கு செவன்த் ரைடும் வந்து கிடச்சிருக்கு. ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஒன் ஆகுது. ஸோ செவன்த் ரைடு வந்து முடிச்சுட்டு நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
Ten minutes later.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரைடு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எயித் ஆர்டர் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாலு ஆர்டர் மட்டும்தான் வந்து வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கிடச்சிச்சு. அடுத்தடுத்த ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் லன்ச் டைம், அதனால் ஆர்டர் விழுமா என்னன்னு எனக்கு தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
One hour later.
கடைசியாக ஏழு ரைடு முடிச்சுட்டு லன்ச் டைம் ஓவர் ஆகிட்டு திரும்ப இப்போ தான் வந்து ஆன் பண்ணுறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து எவ்வளோ ரைடு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். லஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் ஏழு ரைடு கிடச்சிச்சு. கரெக்டாக ரெண்டு மணியோட வந்து ரைடை க்ளோஸ் பண்ணேன். ஸோ இப்போ வந்து ரைடை ஆன் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் இப்போது எயித் ரைடு வந்து கிடைக்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எயித் ரைடு வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கு தான் வந்து நான் போயிட்டுருக்கேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டென் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து ஆஃப்டர் ஒன் ஹவர் லஞ்சுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து எயித் ரைடு கிடச்சிருக்கு.
Ten minutes later.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து எட்டு ரைடு முடிச்சாச்சு. ஸோ எட்டாவது ரைடு இப்போ தான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டூ சிக்ஸ்டி செவன் தான் காட்டும். நீங்கள் வந்து யோசிக்கலாம், என்ன எட்டு ரைடுக்கு வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் கூட வரல அப்படின்னு சொல்லி. மேக்ஸிமம் ரைடோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஐம்பது, அப்புறம் கம்மியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பது இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு கிடைக்கிறது பூராவே பார்த்தீங்கன்னா இருபது முப்பது தான் வரும். இதில் வந்து நீங்கள் எங்கே ஏர்னிங்ஸ் வந்து அதிகமாக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கஸ்டமர் வந்து கொடுக்குறாங்கல்ல டிப்ஸு, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸு. ப்ளஸ் வந்து இந்த இரநூத்தி அறுபத்தேழுன்னு இருக்குல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு தான் வந்து பெட்ரோல் போட்டிருக்கேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் வந்து ஒரு டொன் ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் கிட்ட போகும். ஸோ அதனால் பெட்ரோலும் வந்து கம்மியாக தான் ஆகும், எக்ஸ்பென்சிவ். அதனால் வந்து நீங்கள் அமௌண்ட்டு என்னடா முந்நூறுரூவாக்குள்ளே வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பெட்ரோலும் கம்மியாக தான் எனக்கு ஆகிருக்கு. அதனால் வந்து கஸ்டமர் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணுறப்ப நமக்கு வந்து அமௌண்ட் அதிகமாக தான் வரும். இதை விட வந்து டபுளாக வரும். அது எவ்வளோங்கிறத நான் வந்து வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். இப்போ அடுத்து வந்து நைன்த் ரைடு எவ்வளோ எப்போ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து த்ரீ தேர்ட்டி ஆகுது. ஓகேவா?
Thirty minutes later.
Time கரெக்டாக வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்மளால் வந்து எட்டு ரைடு மட்டும் தான் அட்டன் பண்ண முடிஞ்சது. எனக்கு எட்டு ரைடு தான் கிடச்சிது. ஸோ அந்த எட்டு ரைடையுமே வந்து நான் வந்து அட்டன் பண்ணிட்டேன், அக்செப்ட் பண்ணிட்டு நான் முடிச்சிட்டேன். ஒரு ரைடு கிடச்சிருக்கு, நைன்த் ரைடு வந்து கிடச்சிட்டு நான் வந்து ரைடை க்ளோஸ் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா இப்போ ஒரு நைன்த் ரைடு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நைன்த் ரைடை முடிச்சுட்டு வந்து நான் விளாகை கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? எட்டு ரைடோட முடிக்கலாம்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணலான்ட்டு போனேன். பார்த்தா வந்து ஒன்பதாயிரம் ரைடு கிடச்சிச்சு பேசிகிட்டு இருக்கிறப்ப. ஸோ நைன்த் ரைடையும் முடிச்சுட்டேன். இப்போ பார்த்தா நைன்த் ரைடை முடிச்ச கையோட வந்து டென்த் ரைடும் கிடச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்ப ரைடு வந்துகிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு இதையும் அக்செப்ட் பண்ணிட்டேன். இது வந்து போகிற வழியில தான். இது வந்து நம்மளோட சேலஞ்சில் டென்த் ரைடு. ஓகேவா? ஒரு வழியாக வந்து டென்த் ரைடு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ஆக போகுது. டென்த் ரைடு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, அவங்கள ட்ராப் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தேன். பார்த்தீங்கன்னா அடுத்த ரைடு லெவன்த் ரைடு வந்து வந்துருச்சு. இதுதான் என்னோட லாஸ்ட் ரைடாக இருக்கும். பார்க்கலாம், இந்த ரைடை முடிச்சுட்டு எவ்வளோ ஏர்ன் பண்ண என்னங்கிறது நமக்கு டீட்டெயில்ஸ்லாம் போயிடும். லெவன் ரைடை முடிச்சுட்டு சரி க்ளோஸ் பண்ணலான்னு போனால் அடுத்து டுவெல்த் ரைடும் வந்து வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டேன், வீட்டுக்கு போகிற வழி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ வந்து டுவெல்த் ஆர்டரு அட்லீஸ்ட் இதோடையாவது நான் க்ளோஸ் பண்ணணும், வீட்டுக்கு போகணும், மழை வேறு வர மாதிரி இருக்கு. ஸோ பார்க்கலாம், டுவெல்த் ஆர்டரை முடிச்சுட்டு அப்படியே நான் கிளம்புற மாதிரி இருக்கேன். இல்லை லெவன் ஆர்டர் முடிச்சதுனால வந்து எனக்கு ரெண்டு இன்சென்டிவ் கிடச்சிருக்கு. அதையும் நான் வீடியோட எண்டில். ஒரு வழியாக வந்து இன்னைக்கு பன்னெண்டு ரைடை வந்து கம்ப்ளீட் பண்ணி இந்த டாஸ்க்கை வந்து முடிச்சிருக்கோம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து பன்னெண்டு ரைடுக்கு இவ்வளோ எடுத்திருக்கோம், ஓகேவா? ஆனால் இது வந்து Rapidoலேருந்து வந்த அமௌண்ட்டு. பட் நான் ஏர்ன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு ப்ளஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் ஒரு ஹாஸ்ட் ரைடு. ஸோ டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா நான் வந்து இன்றைக்கி ஏர்ன் பண்ணியிருக்கேன். அதில் முப்பத்தி ரெண்டு ரூபா லா ஐம்பத்தாறுக்கு முன்னாடி உள்ள முப்பத்தி ரெண்டு வந்து ரெண்டு இன்சென்டிவ் முடிச்சதுனால முப்பத்தி ரெண்டு. இதில் வந்தது வந்து எனக்கு நானூற்றி மூணு ரூபாயும் தெரியுதான்னு தெரில, இல்லைன்னா நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். நான் எனக்கு மொத்தமாக வந்து அதை டிப்ஸு எல்லாம் போக வந்தது வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாயும். இதோட இந்த சேலஞ்ச் வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எதுவும் உங்களுக்கு டவுட்டு எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து கேளுங்க. ஸோ இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து நாளைக்கும் இதே மாதிரி ஒரு சேலஞ்சை வச்சு இது பண்ணுறேன். மொத்தம் நான் வந்து இன்றைக்கி பன்னெண்டு ரைடு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.